Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் chevvay peyarchi palankal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன். இதனால் வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார். மேஷ ராசிக்கு மாறுறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத 12 ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு 41 நாட்கள் இருக்கும். அதாவது 31/5/2024 முதல் 11/7/2024 வரை ஒன்றரை மாதம் இருக்க போவார். அவர் இப்போ 41 நாள் இருக்கார். இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போகிறேன். பொதுவாக சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்யும் அப்படின்றது சாஸ்திர தர்மம். அப்போது இது நாள் வரைக்கும் மீனராசியில ராகுவோட சேர்ந்து இருந்த செவ்வாய் கடுமையான விளைவுகளை கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது. ராகு, கேது, சூரியன், சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோட இணைவோ செவ்வாயோட பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது. அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை, பின் விளைவுகள், விஷ ஜந்துக்கள் பயம், காற்றால் பரவக்கூடிய நோய்கள், நீரால் பரவக்கூடிய நோய்கள், இது மூலியமாகவே இப்போது அது வந்துக்கிட்டு இருந்தது. நம்ம நாட்டுக்கு வரலன்றவல, ஆனால் மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருந்தது. இதுதான் உண்மை. இப்போது கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போகிறார், மேஷராசிக்கு போகிறார். அப்போது மேஷராசியில் அவர் இருக்கும்போது என்ன பொது பலன்கள் எப்படி ஏற்படும்னு கேட்டிங்கனாக்கா, அவர் மேஷராசியில் சொந்த வீட்டில் இருக்கும்போது அவர் படைத்தளபதினு சொல்லக்கூடியவர். அப்போது அந்த படைத்தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும். அப்போ படைத்தளபதிக்கு ஒரு நேரத்தில் சக்தி எப்போ வந்து சேரும்? அவர் ஏதாவது ஒரு போருக்கு புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு தீர்க்க கிளம்பினாலோ தான் அது வரும். அப்போது வீட்லேயும் சரி நாட்டிலேயும் சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அந்த செவ்வாய் அதுக்குண்டான வேலையை செய்வார். ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள், மகான்களுடைய அருட்கள், இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. இந்தியாவிலும் இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்து இருக்கிறது. அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது. சண்டை மூலம் அபாயம் வரும், ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த பதிவில் இப்படி சொல்லிட்டு வரேன். அந்த பய உணர்வு வரும். எங்கே நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ, நம்ம யாரும் எதிரி நாட்டு நம்ம மேல படையெடுத்துருவாங்களோ, எங்கே பார்த்தாலும் சண்டை நடந்துட்டு இருக்கே அப்படின்னு பயம் வரும். உள்ளூர் பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவு தான். அதுக்குள்ளே நம்ம நாட்டு தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபைலாம் இருக்குது, இதுக்குண்டான சண்டை வரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்குது, இதெல்லாமே பண்ணி ஓரளவு குறைச்சிருவாங்க. நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கிறது. இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள். இந்த மேஷராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காமல் இருக்கலாம். ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்தி அதில் ஒருத்தர் தலைவராவார், ஒரு மேஷராசியாக கூட இருக்கலாம். அது இல்லாமல் நிர்வாக திறமையில் திறமசாலை வெற்றி பெற்று பரிசு பாராட்டெலாம் பெறுவாங்க. நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலிமா பூமியில் ஆராய்ச்சி, புதையல் சொல்கிறோம் இல்லையா, அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. இப்போ கீழடியில் கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல்லியல் துறையில், அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும். புதையல் கிடைக்கும், அது அரசாங்கத்தை சேரும். தொல்லியல் துறை மூலிமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும். இதெல்லாமே இந்த மேஷராசியில் செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது. இது இல்லாமல் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும், பூமி லாபம் கிடைக்கும். நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க, விற்காம இருக்கும், இப்போ விற்கும், நல்ல விலைக்கு போகும். பொதுவாக ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும். அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு, பொதுவான பலனாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம், துலாம், விருச்சிகம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். அப்போ கடகத்தை பார்க்கும் பொழுது, நீர் ராசியான கடகத்தை பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா, கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா, நான்காம் பார்வையாக பார்க்கும் பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாப கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரி தான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போது எரிமலை வெடிக்கும், நெருப்பு குழம்புகள் வரும், கடலில் வந்து விழும், கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். பூகம்பம் கண்டிப்பாக வரும். இந்த பூமிகாரகன் மேஷத்தில் வந்து அமர்ந்திருக்கள், அதனால் பூகம்பம் வரும், ஒரு சில இடங்கள் வரும் போகும். அதனுண்டான பயமும் நமக்கு தென்பட தெரியும். நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும். அடிக்கடி பயிறது, ரத்த காயங்கள் ஏற்படுறது, ரத்தம் வருது, இதெல்லாமே நடக்கும். என்ன பயமுத்தினே போகிறேன்னு சொல்கிறீங்களா? இல்லை, இதெல்லாமே நடக்கும். ஆனால் பெருவாரியான விஷயத்தில் நடக்காது. நம்ம நாட்டுக்கு அவ்வளோ நடக்காது. இது இறை வழிபாடு ஆலயம் பரிகாரத்தில். அதனால தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அதனால தான் நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க. கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க, இந்தியா எப்படி மீண்டு வந்தது, அது மாதிரி தான் நம்ம சொன்னால் கேட்போம். நம்ம பயப்படக்கூடியவங்க, ஆன்மீகத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம. பயபக்தி, பக்தியில பயபக்தி சொல்ல இல்லையா, அந்த பயபக்தி உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம இந்திய நாடு. அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும், பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம், என்ன இப்படி பண்ணிட்டானே, விட்டுருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இப்போ தண்டனை கிடைக்கும். நீதிபதிகள் தன்னுடைய சத்திய வாக்கு தவறாமல் தீர்ப்பு வழங்குவார்கள். அடுத்ததாக விருச்சிகத்தையும் பார்க்கிறார். விருச்சிகத்தை பார்க்கறனால அதுவும் அவருடைய சொந்த வீடு தானே. அதனால விருச்சிகத்தை பார்க்கும்போது கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். ஷிப்பிங் மூலியமா ஷிப்பிங்கில் இருக்கவங்களாம் நல்லா டெவலப் ஆவாங்க, நல்லா வருவாங்க. கடல் சீற்றம் அதிகரிக்கும், சுனாமி வருவதற்குண்டான வாய்ப்புகளும் தென்படும். இதெல்லாம் வந்து செவ்வாய் பெயர்ச்சியால் இப்போ மேசராசிக்கு வந்தவுடனே இந்த 41 நாட்கள் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே எடுத்துக்கோங்க, கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது. இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். என்னுடைய உபாசன விரகம் மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களுடைய அருள் பருவ கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி, ஓம் மகிஷத்பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி, மிதுன ராசிக்குன்னு பார்க்கும்போது செவ்வாயான அந்த கிரகம் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 11ஆம் இடத்துக்கு வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 2, 5, 6 இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. பொதுவாகவே 11ஆம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நன்மை தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு பூமி லாபங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கிடைக்கும். ஒரு இடம் கூட இல்லைப்பா, இடம் தானே வீடு கட்ட முடியும், அதுவே வழி இல்லையே, கடைசி வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க மிதுனராசிக்காரங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு தான் ஒரு இடம் வந்து அமையும். அந்த இடத்து மூலம் வீடும் கட்டுறதுக்கு உங்களுக்கு வழி பிறக்கும். இல்லைன்னா கட்டின வீட்டை வாங்குவீங்க. இதனால் வீடு மனை விஷயம் கண்டிப்பாக நடக்கும். 11ஆம் இடத்துல இருக்கார் Chevvay, கண்டிப்பாக நன்மையை செய்வார். அவருக்குண்டான அந்த தன்மை வெளிப்படும். இது இல்லாமல் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு அந்த தொழில் நல்லா வரும், அதில் வருமானம் வந்து சேரும். மூத்த சகோதரர் மூலம் உதவி ஒத்தாசை கிடைக்கும். நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையும் மிதுனராசிக்காரங்களுக்கு. திடீர்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியல் எஸ்டேட்டில் கூட நல்ல பெரிய ஒரு வியாபாரம் அமைஞ்சு அது மூலிமா நிறைய கமிஷன் கிடைச்சா அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் தானே. கோடி கோடியான வியாபாரம் பண்ணும்போது அது மாதிரி அமையாது, ஒரு சிலருக்கு தான் அமையும். அந்த மாதிரி அமைஞ்சால் கூட உங்களுக்கு நல்லது தானே. அந்த மாதிரி ஒரு திருப்பங்கள் அமையும். இதெல்லாம் போக்குவரத்து மூலிமா நன்மை நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசியை வந்து உங்கள் ராசிக்கு 2, 5, 6 பார்க்குறார். 2, 5, 6 பார்க்கும்போது இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பங்கள் வந்து ரொம்ப குதுவாக சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த சண்டை சச்சரவும் இருக்காது, அமைதியாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வழியை பார்ப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்பீங்க. எப்பவுமே குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருந்தால் தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரி இருந்து வீடும் நல்லா இருந்து நாடும் நல்லா இருந்து நாட்டில் உள்ள அரசாங்கத்தார், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லாமே ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் எப்போ நடக்கும்? கண்டிப்பாக நடக்கும். எப்படி நடக்கும் என்றால், நம்ம மக்கள் எல்லாருமே உலக அமைதிக்காக நல்ல நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக பெரிய யாகம் வளர்த்தால் ஒன்று எல்லா மக்களும் ஒன்று சேரணும். அப்படி சேர முடியலன்னா அங்கங்கே உள்ளவங்க சேரலாம். அங்கங்கே உள்ளவங்க சேர்ந்து அந்த இறை வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும், தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இல்லைன்னா வருஷ ஆரம்பத்துலேயோ, அது ஆங்கில வருடமாக இருந்தாலும் சரி, தமிழ் வருடமாக இருந்தாலும் சரி, இல்லை மாத ஆரம்பத்துலேயோ, அது மாதிரி ஆரம்பத்தில் செய்யணும். ஆரம்பத்தில் செய்யும்போது தான் அந்த மாதம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும்னு சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா நடக்கும் அப்படின்ற பதிவில் நான் சொல்லிக்கிறேன். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த மிதுனராசிக்காரங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கவங்க அனுசரணையாக இருப்பாங்க, எல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. தான தர்மங்கள் வந்து நிறைய பண்ணுங்க. கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக வச்சுங்க, அதில் சந்தோஷமான விஷயங்கள் நடக்க போகுது. அது இல்லாமல் அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய குழந்தைகள் நல்லா வளர்ச்சி அடைவாங்க, அவங்களுடைய முன்னேற்றம் வந்து நல்லாயிருக்கும். குழந்தை பெறாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பெறக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போது. அது இல்லாமல் உங்களுக்கு அந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் ஒழிஞ்சிரும், மறைமுக எதிர்ப்பு இருக்கும், அதெல்லாமே ஒழிஞ்சிரும். நல்ல வழக்குகள்லாம் அப்படி இருந்ததுன்னா அது சாதகமாக உங்களுக்கு அமையும்.
கேட்டதில் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கிறது சாதாரண கடன் நிறைய பேர் கிடைக்கும். ஆனால் அந்த சில பேர் கடனே கிடைக்காது, கடன் கூட கிடைக்காது. கடன் வட்டி அதிக வட்டி கூட கேட்பாங்க, ஆனால் கடன் கிடைக்காது. அப்படிலாம் இருக்கும். நான் எவ்வளோ வட்டினாலும் பரவாயில்ல கேட்குறேன், ஆனால் யாருமே தர மாட்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நானே கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அப்படிப்பட்டவங்களுக்கே இப்போது கடன் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். உடம்புல நலிவு இருந்தால் கூட அது தீர்ந்துடும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதில் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மிதுனராசிக்காரங்க தியான மார்க்கத்தில் போகிறது நல்லது. அடிக்கடி தியானம் பண்ணுங்கள். விடிகாலையில் தியானம் பண்ணுங்கள், இரவு படுக்கும்போது தியானம் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நேரம் தான் சொல்லப்படுது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். இரவு படுக்க போகும்போது சாப்பிட்டவுடன் படுக்கக்கூடாது. எப்பவுமே சாப்பிட்டோன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு தான் அது டைஜஷன் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் சாப்பிட்டதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு படுக்க போகும்போது தியானம் பண்ணிட்டு படுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு படுங்க. இல்லைன்னா வெறும் பொதுவாகவே சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இஷ்ட தெய்வமும் இல்லை குலதெய்வமும் இல்லை எதுவுமே இல்லைன்னுவாங்க. அப்போது அப்படிப்பட்டவர்கள் ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை மனதார நினைத்து தியானம் பண்ணாலே போதும். அதுதான் அந்த ஓமில் எல்லாமே அடங்கிடுதும். அதை பண்ணிட்டு வாங்க. இதுக்கு மேலே யார் சொல்லுவாங்க? இது மாதிரிலாம் நீங்கள் தியானம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு மைண்டு கொஞ்சம் சரியாக இருக்காது, அலைபாயிரம் வேவரிங் மைண்டாக இருக்கும். டபுள் மைண்டட்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து டபுள் மைண்டட்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த குணம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தியான மார்க்கத்தில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நன்மை நடக்கும். உங்களுக்கு நல்ல சிந்தனை கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் போகிற பாதை வந்து உங்களுக்கு புலப்படும், நல்ல பாதையே தெரியும். அதில் போயிட்டு வெற்றி பெறுவீர்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதனால் இந்த செவ்வாயுடைய பார்வை பலன்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானும் வணங்கலாம், பெருமாளையும் வழிபடலாம். நல்லா கேட்டுங்க. செவ்வாய்க்கிழமை முருகனையும் புதன்கிழமை பெருமாளையும் வழிபட்டு வரணும். நீங்கள் இது ரெண்டு இது ஒரு சேர பண்ணிட்டு வரணும். பக்கத்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலோ பெருமாள் கோயிலோ இருந்தால் போதும். இருந்தாலும் மலை மேல் இருக்கிறதா இருந்தால் இன்னொரு விசேஷம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் தான தர்மங்கள் பார்க்கணும். தான தர்மம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய இந்த பழங்கள் தான் சொல்லப்படுது. பழங்கள் வகையில் நிறைய பேர் தானம் பண்ணி வாங்கி கொடுங்க. இப்போ தர்பூசணி என்று கூட அது பழ வகையில் தான் சொல்லப்படுது, அதையும் வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் வந்து பச்சை நிறமுள்ள பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். பெரும்பாலும் வந்து குழந்தைகள் கல்விக்கு முயற்சி அவங்களுக்கு கிடைக்காம இருந்தால் அதுக்கு வளர்ச்சிக்கு பாடுபடலாம். குழந்தைங்களுக்கு வந்து நிறைய தானங்கள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மிதுனராசிக்காரங்களுக்கு எல்லாமே நன்மை தான் நடக்க போகுது. இது இல்லாமல் வந்து நீங்கள் புதன்கிழமை தோறும் விரதம் இருக்க வரலாம். ஏன்னா உங்கள் கிழமை புதன்கிழமை, அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்களுக்கு கிழமை இருக்குது இல்லையா, அந்த கிழமையில் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதாக இருந்தாலும் அவர் மூலிமா வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் பெருமாள் தான் வழிபடுவாங்க எல்லாரும் புதன்கிழமையில். அது மாதிரி கூட நீங்கள் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இதெல்லாம் சொல்கிறது, விரதம் ஏன் இருக்கணும்னா நம்மளுடைய மனது ஒருமைப்படும், ஒருமித்த கருத்து வரும். அலைபாயிர மனம், இந்த டபுள் மைண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே வந்து விலகும். அதுக்காக தான் இந்த தியானம், அதுக்கு தான் இந்த விரதம். இது மாதிரி விரதம் இருந்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் உங்களுக்கு குறைஞ்சி நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு பரிகாரம் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.